Hi hello மக்களே, welcome back to our channel SM Yashwant. வந்து நம்ம சாய்பாபா கோயிலுக்கு போனதுமே ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நேராக நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தோங்க. போயிட்டு நல்ல ஒரு தரிசனம் முடிச்சுட்டு நேராக நம்ம எங்கே போகிறோன்னா அந்த அன்னைக்கே நாங்கள் ஒரு 3 மணி வாக்கில் Shani Shingnapur போயிடலாம். அகமது நகரில் இருக்குங்க Shani Shingnapur. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் சனி பகவான் கோயிலுங்க. அதுக்காக இந்த மாதிரி ஷேர் ஆட்டோ தாங்க நாங்கள் எடுத்திருந்தோம். நிறைய ஷேர் ஆட்டோ அங்கே அவைலபிள் இருக்கும். ஒருத்தருக்கு 200 ரூபா மேனிக்கு சார்ஜ் பண்ணுறாங்க போயிட்டு வர்றதுக்கு. இங்கிருந்து சீரடியிலிருந்து இந்த Shani Shingnapur போகிறதுக்கு அகமது நகரில் இருக்குதுங்க. 60-70 கிலோமீட்டர் இருக்கும். ரொம்ப லாங் தாங்க. 2 மணி நேரம் போகிறதுக்காகவும் வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும். மொத்தம் 4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் 1 மணி நேரம் தரிசனம் டைமு பார்த்துட்டு வருவோம். அதுக்கான சார்ஜ் தான் 400 ரூபாங்க. ஒருத்தருக்கு 200 ரூபா, 2 பேர்த்துக்கு 400 ரூபா. சின்ன பசங்களுக்கு சார்ஜ் இல்லைங்க. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எல்லாம் வயல்வெளி, ரொம்ப எல்லாமே விவசாய தோட்ட நிலங்களாகவே தான் இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே போகிற வழியிலே ஒரு 1 மணி நேரத்துலேயே கேப்பில் கொஞ்சம் நிறுத்துனாங்க ரெஸ்ட்டுக்காக. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே கரும்பு ஜூஸு, லெமன் ஜூஸு, அப்புறம் இளநீர் இதெல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கரும்பு ஜூஸில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்கு வந்து மாடு அப்படியே சுற்றிட்டே வருதுங்க. அந்த காலத்துலலாம் இருக்கும்லங்க, அந்த மாதிரி மாடு சுற்றிட்டு வர்ற மாதிரி செக்குங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை மிஷினும் வச்சுருக்காங்க. மிஷினில் நம்ம வந்து கரும்பு ஜூஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு கப்பு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கங்க. அங்கேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த தூரி மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. மாட்டு கொட்டகை எல்லாமே இருக்குதுங்க. இந்த இடத்துலையே பின்னாடி வச்சுருக்குறாங்க. ஏன்னா இங்கே மும்பை வந்ததுக்கப்புறம் மாடெல்லாம் பார்க்கறது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம் தான். பூம் பூம் மாடு தான் பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி பசு மாடு, காளை மாடு இதெல்லாம் வந்து இங்கே அதிகமாக பார்க்க முடியாது மும்பையில். ஆனால் இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சீரடியிலேருந்து அகமது நகர் போகிற வழியில், Shani Shingnapur போகிற வழியில் நிறைய மாட்டு வண்டி, மாடு எல்லாமே நிறைய பார்த்தோங்க. அப்போ மாட்டு கொட்டகை அங்கேயே வந்து ஃப்ரெஷ்ஷான பால் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு யஷ்வந்த் விளையாடிட்டு இருந்தாருங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக. ஏன்னா ட்ராவலிங்கில் நாங்கள் அந்த அளவுக்கு எதுவும் சாப்பிட மாட்டோம், சேராதுன்னு சொல்லிட்டு. அதனால யஷ்வந்த் மட்டும் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு விளையாடிட்டு இருக்கிறாருங்க. பாருங்க, பின்னாடி காமிச்சிருக்கேன் பாருங்க, அதுதான் மாட்டு கொட்டகைங்க. நிறைய மாடு வச்சிருக்கிறாங்க. இந்த மாடு தான் இப்போ செக்கு இழுக்கிறதுக்காக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
சீசன் டைமில் நல்ல ஒரு கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. காலையில், மத்தியானம், நைட்டு எல்லா நேரமுமே இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாங்களே இப்போ 3 மணிக்கு கிளம்புறோம். அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு 5 மணி ஆயிடுதுங்க. 5, 5:15 ஆயிடுது. 5:15க்கு போனோம்னா 1 மணி நேரம் தரிசனம் பார்க்க விட்றாங்க. 6:30 மணி வரைக்கும் தரிசனம்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம ரிட்டர்ன் வர்றதுக்கு 7, 8, 9 மணி ஆயிடுதுங்க. ரிட்டர்ன் வர்றதுக்கு 9 மணி, 9, 8:30, 8:45 நாங்கள் வந்து ரீச் ஆனோம். ரூமுக்கு வர்றதுக்கு 8:45 ஆயிடுச்சு. வந்துட்டு ஏதாவது டின்னர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுங்க. சனி சிக்னாப்பூரில் என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலே ரொம்ப ஸ்பெஷலுங்க. பின்னும் அந்த ஊரே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. என்னென்னா, அங்கே இருக்கிற கடைகளுக்கோ இல்லை வீடுகளுக்கோ பெரிய பெரிய கவர்மெண்ட் பேங்க்கு கூட அங்கே இருக்குதுங்க. அதுக்கு கூட லாக்குன்னு ஒன்று கிடையாது, கதவுன்னு ஒன்று கிடையாதுங்க. ஸோ ரொம்ப பாதுகாப்பு பெட்டகத்துக்கு மட்டும்தான், அதாவது கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பாதுகாப்பு பெட்டகத்துக்கு மட்டும்தான் அந்த கவர்மெண்ட் பேங்க்கில் கூட லாக் இருக்குதுங்க. மற்ற எல்லாத்துக்குமே, அதாவது அந்த பெட்டகத்துக்கு மட்டும்தான் லாக் போடுறாங்க, அந்த பேங்க்குக்கு லாக் கிடையாதுங்க. நிலவு மட்டும்தான் இருக்குது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கடை விடாமல் எல்லா கடையுமே ஓப்பனில் தாங்க இருந்துச்சு. டபுள் சைடு ஓப்பன்னு, நிலவு மட்டும் இருக்குது, சட்ரோ எதுவுமே கிடையாதுங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டதுக்கு, இங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் கேட்டு பாருங்க, இது வரைக்கும் ஒரு கேஸ் கூட இங்கே காணாமல் போயிடுச்சு, திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கூட வந்தது இல்லைங்களா. அந்த அளவுக்கு இந்த சனி பகவான் மேலே அவ்வளோ பயமும் பற்றும் இருக்கிற, இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஊருங்க சனி சிக்னாப்பூர். கண்டிப்பாக நீங்கள் சீரடி வந்தீங்கன்னா ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நாள் இருந்து இந்த shani shingnapur பார்த்துட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சாமி வந்து அவ்வளோ சுயம்புவாக உருவான ஒரு சாமி. சிவனே வந்து இந்த சனி சிக்னாப்பூரில் இருக்கிற சனீஸ்வர பகவானை வணங்குனதா புராணம் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. சாய்பாபா கோயிலில் இன்னும் பார்க்க வேண்டிய நிறைய முக்கியமான தலங்கள் நிறையா இருக்குதுங்க. அதனால் அதை நம்ம மறுநாள் பார்த்துக்கலாம். முதல் நாள் வந்து நாங்கள் நேராக shani shingnapur போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருந்தோங்க. அதுக்கான ஒரு விலாக் தாங்க இது. அடுத்த வீடியோவில் சாய்பாபா கோயிலோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுங்க. பாருங்கள், போகிற வழியில எல்லாம் டபுள் சைடு ஓப்பன் கோயில் கடை தான். சும்மா நார்மல் கடையாக இருந்துச்சுன்னா, அதே வந்து இப்போ ஆர்சி போட்ட பில்டிங்லாம் இருந்துச்சுன்னா ஓப்பன் மட்டும்தாங்க இருக்குது. ஒன்றுமே க்ளோஸ்டோ ஒன்றுமே கிடையாதுங்க. நிலவு இருக்குது, இது கிடையாதுங்க, லாக் கிடையாது. இந்த ஹோட்டல் ரூம்ஸ் அதுக்கெல்லாம் வந்து கதவு வச்சுருக்காங்க, நான் லாக் இல்லை அப்படிங்கிறாங்க. பார்க்குறக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது வந்து இப்போ மெயின், இது வந்து சும்மா ஒரு சாதாரணமாக பார்க்குறதுங்க. இதை விட உள்ளார ஒரு கிராமம் இருக்குங்களாம். அந்த கிராமத்தில் ஃபுல்லாகவே வெறும் நிலவு மட்டும்தான் இருக்குங்க. வீட்டுக்கே நிலவு மட்டும்தான் இருக்கும், கதவே கிடையாது. ஒரு நாள் கூட ஒரு திருட்டு ஆனது மாதிரி எந்த மாதிரி ஒரு விஷயமும் நடந்ததா இது வரைக்கும் வந்தது இல்லைங்களா கம்ப்ளைண்ட்டு. இப்போ அந்தளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு பகவான் தானேங்க சனி பகவான். சனியை போல கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை அப்படிங்கிறாங்கல்லங்க. அந்த மாதிரி இவர் வந்து இங்கேயே இருந்து சுயம்புவாக உருவாகி இங்கேயே இருந்து இந்த ஊருக்கு இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்காருங்க.
அங்கேயே நம்மளுக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே எண்ணெய் பாட்டில்லாம் விற்கிறாங்க. நம்ம நார்மலாக சனி பகவான் கொண்டு போகிற எள், அப்புறம் பூஜை சாமான்கள் எல்லாமே விற்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு போயிட்டு அங்கேயே உள்ளே போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பார்க்கலாங்க. ஒரு எண்ணெய் டப்பா வந்து 60 ரூபா. அந்த சின்ன டப்பாவே 60 ரூபா சொல்கிறாங்க. நம்ம வேணும்னா நம்ம போகிறவங்க முன்னாடியே நம்ம வீட்டிலேருந்து கூட நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை அங்கே போய் நம்ம வாங்கி கூட சாமிக்கு கொடுத்துக்கலாங்க. ஒரு இடம் வச்சுருக்குறாங்க எண்ணெய் ஊற்றுறதுக்குன்னு சொல்லிட்டு சனி பகவானுக்கு. அந்த இடத்துல எண்ணெய் ஊற்றிட்டு அங்கேயே எள்ளு பட்டணம்லாம் போட்டுக்கலாங்க. மாலை பூ அதெல்லாம் வந்து நம்ம கொண்டு போய் கையில் கொடுக்க முடியாது. அதை போகிற வழியிலே ஒரு டப்பா மாதிரி வச்சுருக்குறாங்க. அந்த டப்பாவில் நம்ம போட்டுட்டோம்னா அவங்க எடுத்து படைச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறக்கு ரொம்ப அப்படியே பெரிய கோயிலாக இருக்கும், சாமிக்கு பெரிய மண்டபம் இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினைக்கிறோம்லங்க. ஆனால் அந்த கோயில் வந்து பொது வெளியில தான் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே தனியாக சுயம்புவாக உருவான அந்த பகவான் கூடயே அப்படியே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரும் இருக்கிறா அப்படிங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு ஒரு நல்ல பூஜை நடந்துட்டு இருந்துச்சுங்க.
போக போக எல்லாம் ஒவ்வொன்றா போய் போட்டுட்டு வருவாங்களா?
அந்த பூஜையில் போய் நாங்களும் கலந்துக்கிட்டோங்க. ரொம்ப பாருங்கள், அந்த எண்ணெய் ஊற்றுற மாதிரி இடம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஒரு இடம் இருக்குது பாருங்கள். அங்கே எல்லாருமே ஊற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே எல்லாம் ஊற்றிட்டு எள்ளு பட்டணத்தையும் போட்டுடணுங்க பாருங்கள். இந்த எண்ணெய் வந்து அப்படியே பைப் வழியாக சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே கொண்டு போயிடுறதா சொல்கிறாங்க.
பேக்கிங் எல்லாம் பயங்கரமாக பிடிச்சிருக்காங்க.
பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சாமி பார்க்குறக்கே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஸ்பெஷலாக நம்ம டிக்கெட் எடுத்தோம்னா சாமி பக்கத்துலேயே போயிட்டு விசேஷ நாட்களில் நம்ம சாமிக்கு வந்துட்டு நம்மளே நம்ம கைப்பட என்ன அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த சாமியை எல்லாருமே நல்லா கண்டிப்பாக சீரடி போனீங்கன்னா இந்த சக்தி வாய்ந்த கடவுளை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. சனி சிக்னாப்பூர் ஒருத்தருக்கு 200 ரூபாய் தாங்க சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போங்க. பாருங்கள் ஆஞ்சநேயர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாறை தூக்கிட்டு போகிற மாதிரி. இதுதாங்க நைட்டு நாங்கள் கிளம்பும் போது ஒரு 6 மணி ஆயிடுச்சுங்க. அங்கேயே ஒரு 6:15 6:30 ஆயிடுச்சுங்க. அந்த நேரத்தில் எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு பாருங்கள் கூட்டம். அங்கேயே ஒரு பிரசாத கவுண்டர் வச்சுருக்குறாங்க. அங்கே வந்து பிரசாதமும் நம்மளுக்கு விநியோகம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு பேக்கெட் 20 ரூபா. அது என்னென்னா பருப்பி கொடுத்துட்ருக்காங்க.
இன்னைக்கு கோவில வந்தா படிப்பி பாசாரம் கொடுக்குறாங்க பாருங்க.
ஏன் சாமி? ஆ.
சக்தி வாய்ந்த ரொம்ப விசேஷமான இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. இங்கேயே இப்போ தான் கோயில் திருப்பி கட்டிகிட்ருக்குறாங்களாமாங்க நவகிரகங்களுக்கெல்லாம். அந்த ராகு, கேது, சனி, சனி பகவான் அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நவகிரகங்களும் கட்டிகிட்ருக்குறாங்க. அவ்வளோ அருமையாக எல்லாமே ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் இப்போ போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. அவசர அவசரமாக போயிட்டு சீரடி மட்டும் போயிட்டு வராதிங்க. சனி சிக்னாப்பூரும் போயிட்டு சனி பகவானையும் பிரசித்தி பெற்ற சனி பகவானையும் பார்த்துட்டு வாங்க.
இது வரைக்கும் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது தொடர்ச்சியாக நான் உங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கேன், நான் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் கொடுங்க. அப்போ தான் எங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு உந்துகோலாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.